ஹாய், அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஆட்சித் தமிழ் IAS அகாடமிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னுமே சொல்லலாம். அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டிஆர்பி எழுத போகிறவங்க, அதாவது முதுநிலை பட்டப்படிப்பு ஆசிரியர் தேர்வு எழுத போகிறவங்களுக்காக ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை எழுத தயாராகி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்காக இலவச மாதிரி வினாத்தாள் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி இலவசமாக ஒன்று கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப ஒரு அபூர்வமானது. அதுவும் இந்த அகாடமி வந்து ஒரு நல்ல பெயர் வாங்கின அகாடமி. ஸோ இதில் நிறைய பேர் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பிஜி டிஆர்பி தேர்வு எழுத தயாராகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே வந்தடையணும்னா பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக இதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இலவச மாதிரி வினாத்தாள் வெளியிட்ட ஆட்சித் தமிழ் IAS அகாடமி. மாதிரி வினாத்தாள்களை ஆட்சித் தமிழ் IAS அகாடமி வெளியிட்டுள்ளது. இந்த மாதிரி வினாத்தாள்களை வாட்ஸ்அப் வழியாக இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடப்பட்டுள்ள 1996 பணியிடங்களுக்கான முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு அனைத்து பாடங்களுக்கும் புதிய பாடத்திட்டம் மற்றும் மாதிரி வினாத்தாள்களை ஆட்சித் தமிழ் IAS அகாடமி வெளியிட்டுள்ளது. சென்னையில் இயங்கி வரும் ஆட்சித் தமிழ் IAS அகாடமி கடந்த 18 ஆண்டுகளுக்கும் மேலாக மத்திய மாநில அரசுகள் நடத்தும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் சிறப்பான முறையில் பயிற்சி அளித்து வரும் முன்னணி பயிற்சி நிறுவனம் ஆகும். இந்த அகாடமியில் படித்தவர்கள் தமிழகம் முழுவதும் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் அரசின் பல்வேறு முக்கிய பணிகளில் பதவி வகித்து வருகின்றனர். ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புதிய பாடத்திட்டத்தின்படி அனைத்து பாடங்களுக்கும் மாதிரி வினாத்தாள்களை ஆட்சித் தமிழ் IAS அகாடமி வெளியிட்டுள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதும் அனைவரும் முன்பதிவு செய்து இந்த மாதிரி வினாத்தாள்களை வாட்ஸ்அப் வழியாக இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டதால் அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி அனைத்து பாடங்களுக்கும், அதாவது எல்லா மேஜர்ஸ்க்கும் அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் மாதிரி வினாத்தாள்களை IAS அகாடமி வெளியிடப்பட்டுள்ளது என்றும், முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதும் அனைவரும் முன்பதிவு செய்து இந்த மாதிரி வினாத்தாள்களை வாட்ஸ்அப் வழியாக இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா டிஆர்பி எழுத போகிற அன்பர்கள் உங்கள் செப்பரேட்டாக நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அதை வந்து டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாடல் கொஷின் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி வினாத்தாள்களை நம்ம வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ள எப்படி வந்து டைப் பண்ணணும், எந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளணும் அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. வாங்க அதையும் பார்த்துடலாம். இந்த மாதிரி வினாத்தாள்களை பெற முன்பதிவிற்கு PGTRB model question paper 2025 என்று டைப் செய்து தங்களது சப்ஜெக்ட் மற்றும் முகவரியுடன் 9176055568 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் அனுப்பி முன்பதிவு செய்ய வேண்டும். ஸோ எல்லாருமே முன்பதிவு செஞ்சிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9176055576, மேலும் 9176055578 என்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதாவது நீங்கள் எதுவும் டவுட் இருந்ததுன்னா இந்த எண்ணுக்கு வந்து நேரடியாகவே பேசி தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட்சி தமிழ் IAS அகாடமியின் செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே டிஆர்பி எழுதப்போகின்ற முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மேற்குறிப்பிட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டு அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் உங்கள் சப்ஜெக்ட் நேமை கொடுத்து அட்ரஸ் கொடுங்க. உங்களுக்கு வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுவும் இலவசமாக, எந்த பணமுமே இதுக்கு வந்து கேட்கறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.